போய் போய் ஒரு சினிமாக்காரன் ஒரு கூத்தாடி தொண்டர்களை தற்கொலைத்தனமா இருக்கும்போது பொதுமக்களை எப்படி அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தான் நான் கேட்கிறேன்.
அதிகாரம் கைமாறும்.
கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் ஆம்புலன்ஸ் டிரைவரா கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு மாற்று வழி தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
நான் இந்த முழுக்க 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 இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் அது தவெக தலைவர் தோழர் விஜய் அவர்கள் தான்.
தமிழ்நாடு அரசு தான் ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் இடம் கொடுக்குது.
இடம்தான் பிரச்சனையா?
அவர்கள் மேல 3 முறை செருப்பை கொண்டு எறிறாங்க.
செருப்பு எரிஞ்சிருக்காங்க சொல்றீங்க.
சரிங்க சார், அது திமுகவினரே இல்லைன்னே நம்ம வச்சுக்கலாமே.
அதுல ஒரு கும்பல் குழந்தைகள்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல, எனக்கு குழந்தைய விட எங்க விஜய் அங்கிள் தான் முக்கியம்னு எங்க பாப்பா சொல்லுச்சு.
சிஎம் சீட்டை எங்க மாமா தான் போய் கொண்டு போய் உட்கார பண்ணாங்க.
காவல்துறை அதிகாரிகள் எங்க நிக்க முடியும்? அவன் நெருக்கிட்டு வர்றான், கூட்ட நெரிசல்.
2 மாநாடு நடந்திருக்கு, இவங்க 1 லட்சம் பேர்னே சொல்லியிருக்கலாமே.
விஜய்க்கு அரசியல் அனுபவம் பத்தாது, அவர் ஒரு திரை நாயகன்.
காவல்துறை வந்து சவுண்டு போட்டு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க.
எங்க காவல்துறைக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க தோழர். 30 செகண்ட், ஒரு 30 செகண்ட் நின்று நான் அன்எக்ஸ்பெக்டட் நான் நினைச்சவள என்னால இப்ப பேச முடியல.
எல்லாருமே சொல்ல வேண்டிய கருத்து தான்.
அந்த 40 குடும்பங்களுக்கும் என்னுடைய கண்ணீரை காணிக்கையாக்குறேன். ஒரு திரை கலைஞனை, ஒரு திரை நடிகனை நம்பி போன இந்த கூட்டங்களை நான் என்ன சொல்லுவது?
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது திரைப்பட இயக்குனர் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய மாநில செயலாளர் குணாஜி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர், நலமா இருக்கேன்.
இப்போ கரூர் மாவட்டத்துல வந்து இப்போ விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது கிட்டத்தட்ட 41 பேருடைய உயிர் வந்து போயிருக்கு. தமிழகத்தையே உழுக்குன பெரிய ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது. இதுல பலரும் பல குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ ஆளுகின்ற கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, எதிர்கட்சிகள் அது ஒரு மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க, விஜய் தரப்புல இருந்து அவங்க ஒரு மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர விசாரணையும் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த விஷயத்த வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க இந்த விஷயத்த எப்படி அணுகுறீங்க சார்?
செங்களம் நேயர்களுக்கும் உலகத்தில் வாழும் தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் குணாஜியின் புரட்சிகர வணக்கங்கள். பேசுவதற்கு முன்பதாக அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு அந்த உறவுகளை இழந்து தவித்து கொண்டிருக்கின்ற அந்த 41 குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் செங்களம் வலையொலியின் சார்பாகவும் முதல்ல ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நீங்க கேட்ட மாதிரி ஆளுங்கட்சி ஒன்று சொல்றாங்க அல்லது எதிர்கட்சி ஒன்று சொல்றாங்க அல்லது தவெக ஒன்று சொல்றாங்க அப்படின்றத தாண்டி இந்த சம்பவம் ஒரு சொல்லொண்ணா துயரம். ஒரு தமிழக அரசியல் வரலாற்றிலே அல்லது இந்திய வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை அப்படிதான் இதை நம்ம பார்க்க முடியும் அப்படி நான் பார்க்குறேன். மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு தெரியாது. இன்னைக்கு தவெக தலைவர் தோழர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து 1.5 ஆண்டுகளிலே தோராயமாக 51 உயிர்களுக்கு மேலதாக இந்த 1.5 வருஷத்திலே அவருடைய கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு மரித்திருக்கிறார்கள். இன்னும் இதை ரொம்ப டீப்பாக சொல்ல போகணும் அப்படின்னு சொன்னால், மதுரையில் நடந்த அந்த மாநாட்டில், இரண்டாவது மாநாட்டில், மாநாடு நாளைக்கு நடக்குது, முதல் நாளே வந்து ஜேசிபி கயர் அழுந்து விழுந்து 1000 டன் எடை கொண்ட அந்த கொடி கம்பம் விழுந்தது. இறையருளால் அல்லது இயற்கையினுடைய இதனால வந்து யாருக்கும் எந்த சேதமும் இல்லை. ஒரே ஒரு இனோவா கார் மட்டும் போயிருச்சு. ஆனால் ஒருவேளை மாநாடு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கொடிக்கம்பம் ஒருவேளை சாய்ந்திருந்தால் தோராயமாக எனது கணிப்புப்படி ஒரு 500லிருந்து 1000 உயிர்கள் கூட அன்றைய நாளிலே போயிருந்திருக்கலாம். காரணம், 100 அடி உயரம், இரும்பு கம்பி, 1000 டன் எடை, கூட்ட நெரிசல். அப்ப நிச்சயமா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அது ஒரு வேளை நடக்காமல் போய்விட்டது. ஒரு நல்ல ஒரு அது நடக்கல, அதை நம்ம விட்டுருவோம்.
அது நடக்கல அந்த விஷயத்த.
ஆனால் கரூர்ல நடந்த இந்த எல்லாரும் சொல்றாங்க இது ஒரு கூட்ட நெரிசல்ல ஏற்பட்டிருக்கு, அல்லது திமுகவுடைய சதியா இருக்கலாம், அல்லது கரூர் மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய சதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிறேன், பயணிக்கிறேன். அதை தாண்டி ஒரு சக மனிதனாக, இந்த மனிதத்தை, இந்த மண்ணை பேரன்பூண்டு நேசிக்கிறவனாக, ஒரு தகப்பனாக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், விஜய்க்கு இது வந்து முதல் அனுபவம் அல்ல, இது மூன்றாவது முறை. திருச்சியில ஒரு பரப்புரை நடந்திருக்கு, 2 மாநாடு நடத்தி இருக்கிறார், அதுக்கடுத்து நாமக்கல்ல நடத்தி இருக்கிறார், திருவாரூர்ல நடத்தி இருக்கிறார், நாகப்பட்டினத்துல நடத்தி இருக்கிறார்.
ம்.
அப்படிங்கும் பொழுது இந்த சம்பவம் ஒரு முன்னேற்பாடு, ஒரு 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 பிளான் வேணும் இல்லையா, ஒரு ப்ரீ பிளான் வேணும். என்ன பண்ண போறோம், என்ன நடக்க போகுது, நம்மளை நம்பி எவ்வளவு கூட்டம் வரும். தவெக தொண்டர்கள் மட்டுமே வரமாட்டாங்க, தவெக கட்சிக்காரங்க மட்டுமே வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்ப மற்ற கட்சிக்காரங்களோ அல்லது பொதுமக்களோ அங்க பார்வையிடுவதற்கு ஒரு திரை கவர்ச்சி, ஒரு திரை மோகம், ஒரு கூத்தாடி என்று சொல்லுகின்ற ஒரு கலைஞன், ஒரு நடிகர், இன்னைக்கு உச்சபட்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜய் அவர்களை பார்ப்பதற்கும் அவர்கள் வருவார்கள். அப்ப அவருக்கு தெரியும், நம்ம பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டம் வரும், இவ்வளவு கூட்டம் வந்தால் அதை எப்படி கட்டுப்படுத்த போகிறோம், அதை கட்டுப்படுத்த அவர் முன்னேற்பாடு செய்திருக்கிறாரா, ஒருவேளை கரூரினுடைய தவெக மாவட்ட தலைவர் அல்லது கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அல்லது மாநில நிர்வாகிகள் அல்லது புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் ரெட்டியோ மற்றும் அதில் இருக்கக்கூடிய நிர்மல் குமாரோ அல்லது அருண்குமாரோ IRSோ இவர்கள் போன்ற தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது தொண்டர்கள் அப்படியெல்லாம் அங்கு இருந்து என்ன நடத்த போகிறோம், எத்தனை மணிக்கு நீங்க வருகிறீர்கள், எப்படியான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், பெண்கள் வருகிறார்கள், கர்ப்பிணி பெண்கள் வருவார்கள், குழந்தைகள் வருவார்கள், எல்லாம் அவர் தீர யோசித்து ஒரு கட்டமைப்பு. அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, ஈஸியா ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு சில புரோட்டோகால்ஸ் வேணும், சில வந்து அவங்களே தன்னை தயார்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா என்று சொன்னால் விஜய்க்கு அரசியல் அனுபவம் பத்தாது. அவர் ஒரு திரை நாயகன், இன்னைக்கு உச்சபட்சமா ஒரு 200 கோடி ரூபாய் 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சரிங்க சார், நீங்க வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்றீங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அதை விசாரிச்சிருக்கணும், எவ்வளவு கூட்டம் வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும், விஜய் அவர்களுக்கும் தெரியும். இது கண்டிப்பா ஏத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசிற்கும் தெரியும். தமிழ்நாடு அரசு தான் ஒவ்வொரு பிரச்சாரத்திற்கும் இடம் கொடுக்குது. கண்டிப்பா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுக்கு எவ்வளவு கூட்டம் கூடி இருக்கு அப்படின்றதும் தெரியும். குறுகிய இடம் கொடுக்க காரணம் என்ன? ஆம்புலன்ஸ் அந்த வழியா வருது. மாற்று வழி இரண்டு வழி இருக்கு அந்த இடத்துல. கரூர் மாவட்டத்துல மாற்று வழி அந்த ரோட வழியாதான் அரசு மருத்துவமனைக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. மாற்று வழி இரண்டு வழி இருக்கு. அந்த ரோட்ல அடிக்கடி ஆம்புலன்ஸ் வர்றதற்கு காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடியவர்கள், கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் ஆம்புலன்ஸ் டிரைவரா கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு மாற்று வழி தெரியாதா? என்ன நடந்திருக்கு? இந்த கேள்வி எல்லாம் வந்து யோசிக்க கூடிய ஒரு விஷயமா இருக்குது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்ப வந்து அவங்க வந்து பரப்புரையில அவங்க முதலாவதாக தவெகவின் சார்பாக கேட்ட இடம் கரூர் உழவர் சந்தை.
ம். ம்.
உழவர் சந்தையில வந்து அந்த பகுதியில தோராயமாக ஒரு 60,000 பேர் அல்லது 50,000 பேர் இக்கூட்டம் கூடுற அளவுக்கான கெப்பாசிட்டி அங்க இருக்கு.
ம்.
ஆனால் அட் the same time என்னன்னா, அந்த உழவர் சந்தை என்பது ஒரு முக்கியமான முக்கியமான ஒரு பகுதி.
ம்.
உழவர் சந்தையில அந்த கரூர் மாவட்டத்தை சுற்றி 20 லட்சம் பேர்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ ஒரு காய்கறி வியாபாரங்கள் அங்க வந்து வியாபாரிகளுடைய வருகை அங்க நிறைய இருக்கும். இதை தாண்டி பொதுமக்களுடைய வருகையும் நிறைய இருக்கும், போக்குவரத்தும் நெரிசலா இருக்கும்.
ம். ம்.
அப்ப இவங்க கேட்கும் பொழுது இந்த இடம் இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு, இவ்வளவு இடைஞ்சல்கள் இருக்கு, வேற ஒரு இடம் கேட்கும் பொழுது அப்ப 2 நாளைக்கு முன்னாடி வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் ஒரு ரோட் ஷோ நடத்தியிருக்கிறாரு, மக்களை சந்தித்திருக்கிறார், அந்த இடம் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்கும் பொழுது சரி ஓகே அங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனா இடம்தான் பிரச்சனையா அப்படின்னா இங்க இல்லைன்னு என்னுடைய பார்வை. அதாவது ஒரு பரப்புரை நடத்துறவங்களுக்கு எங்களுக்கு அந்த இடம் கேட்டோம், நாங்க அந்த இடம் கொடுக்கல, இந்த இடம் தான்
சார், அந்த இடத்துல இடமும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றதை நம்ம பார்க்கணும்.
சரி. ஆனா இவங்க தாவேக்கால என்ன லெட்டர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இந்த தேதியில பரப்புரை நடத்த போறோம், குறைந்தபட்சம் எவ்வளவு வருவாங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து ஒரு டெனாமினேஷன்ல 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனால் 10,000 பேர் வருவதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காவல்துறையோ அல்லது வட்டாட்சியரோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர்களோ அவங்க எல்லாம் ஒரு கலந்துரையாடல் பண்ணி அதை கொடுத்திருப்பாங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர். ம்.
இது திட்டமிட்ட சதி, இவங்களுக்கு அந்த இடம் தான் கொடுக்கல, இல்ல ஆளு அரசு தான் அந்த இடத்த கொடுக்க மறுத்துருச்சு அப்படின்றத தாண்டி நீங்க 10,000 பேர் சொல்லியிருக்கீங்க, 10,000 பேர் தாங்கக்கூடிய இடம் அந்த கரூர்ல வேலுச்சாமிபுரம் என்ற பகுதி, இருபுறமும் ரொம்ப விலாசமான உழவர் சந்தை வந்து சிங்கிள் ரோடா, ஆனா வேலுச்சாமிபுரம் டபுள் வே.
ம். ம்.
அப்ப இரண்டு பக்கமும் பாதைகள் வழிநடத்தி செல்வதற்கு அப்படி இருக்கிறதுனால சரின்னு அங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணும் பொழுது நீங்க கேட்ட மாதிரி மற்ற எல்லா தலைவர்களுக்கும் என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ, அதாவது புரோட்டோக்கால் என்னன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்டோட புரோட்டோக்கால் என்னன்னா 40 பேருக்கு ஒரு நபர்.
ம்.
இப்போ ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னா ஒரு 1000 பேர் இருக்கிறாங்கன்னா 40 பேருக்கு ஒரு ஆள், ஒரு காவல்துறை அப்படின்னு டிவைட் பண்றாங்க.
காவல்துறை.
அப்ப 1000 இதை நம்ம டிவைட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அப்போ இங்க வந்து இவங்க 10,000 பேர் கொடுத்துருக்குறாங்கிறதுனால தமிழக அரசுக்கு மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கட்சி தொண்டர்கள் என்பதை தாண்டி அவங்க அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கலாம், சீமான் கட்சியா இருக்கலாம், யாரோட தொண்டர்களாக இருந்தாலும் அவருடைய பார்வையிலே அவர்கள் எல்லோரும் மக்கள், பொதுமக்கள்.
ம்.
அப்ப அவர் முதலமைச்சர் என்கின்ற அந்த கடமையும் அந்த உணர்வும் அவருக்கு நிறைய இருக்கிறது.
கண்டிப்பா.
சரியா? அப்ப இவங்க என்ன சொல்லி 500 காவல்துறை கொடுத்திருக்காங்க.
ம்.
500னா 20 பேருக்கு ஒரு ஆள் மணிக்கு, 40 பேருக்கு தான் ஆள் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. இப்படிலாம் இருக்கு. இப்படிலாம் இருந்து இவங்க வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒண்ணுன்னு ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி 8:45க்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறார். சென்னையிலிருந்து 8:55க்கு தான் கிளம்புறாங்க. அப்ப ஒரு தலைவனை பார்ப்பதற்கு ஒரு ரசிகர்கள் காத்திருப்பார்கள், காத்து கொண்டே இருக்கட்டும். ஷூட்டிங் கிடையாது இது. ஷூட்டிங்ல 6 மணிக்கு ப்ராசஸ் டைமிங் கொடுத்தாங்கன்னா நம்ம 7 மணிக்கு கூட வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு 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 பரப்புரை நடத்தும் பொழுது அந்த ஒரு தலைவனுக்கு, விஜயை மட்டும் நான் குற்றம் சாட்டவில்லை, எந்த ஒரு தலைவராக இருக்கட்டும், அது தமிழக முதல்வராக கூட இருக்கட்டும், 10 மணிக்கு வருகிறோம் என்று சொன்னால் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் முன்ன பின்ன ஆகலாம், அதுல எந்த தவறும் இல்லை.
ம்.
ஒருவேளை டிராபிக் ஜாம் அப்படின்னு சொல்லுவாங்க, what ever it is, எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
ம்.
ஆனால் ஒரு தலைவன் தன் தொண்டர்களை இவ்வளவு நேரம் காக்க வைக்கலாமா? ஏன் இவ்வளவு நேரம் காக்க வைத்தார்? 8:45க்கு நிகழ்வு ஆரம்பிக்க பொழுதுன்னா அவர் வந்து அப்பவே 3 மணிக்கு தான் வருகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன, இந்த ரசிகர்கள், இந்த மக்கள், இந்த தொண்டர்கள் சினிமா மீது இருக்கின்ற ஒரு மோகத்தினாலே அல்லது ஒரு கூத்தாடி கலைஞரை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையினாலே ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு சுய ஒழுக்கம் இல்லாமல் அங்கே வருகிறார்கள். அப்ப நேரம் இன்மை ஒரு காரணம். அவர் கரெக்டான நேரத்துக்கு ஒருவேளை 8:45க்கு அவர் வந்திருந்தார் என்று சொன்னால் அங்க பாக்குறவங்க, அந்த பாயிண்ட்ல பாக்குறவங்க பார்த்துட்டு கையாட்டிட்டு போயிருப்பாங்க.
ம்.
அங்க கூட்டம் கலைஞ்சிருக்கும். கூட்டம் கலைஞ்சிருக்கிறதுக்கு மேபி வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப நம்ம ரெண்டு பேருமே அங்க போய் உட்கார்ந்து அந்த ஸ்பாட்ல பாக்கல.
ம். கண்டிப்பா.
நீங்க சொன்ன மாதிரி 8:45 10 மணிக்கு வராரு வைங்களேன், ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு இடத்துல பேசுவாரா, இல்ல ஒரு 20 மினிட்ஸ் பேசுவார்ல. பேசி முடிச்சோன்னே அவர் மீது பற்று இருப்பவர்கள், அவரை நேசிக்கக்கூடிய ரசிகர்களோ இல்ல தொண்டர்களோ பொதுமக்களோ ஒரு நடிகரை பார்த்து விட்டோம் என்று சொல்லி ஒரு கையாட்டுறாரு, ஒரு 10 நிமிஷம் அங்க பேசுறாரு, பேசிட்டு போயிருந்தாருன்னா அடுத்து அவர் அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கான நேரம் இருந்திருக்கும். அங்க இருக்க மக்கள் அவங்க பேசிட்டு அப்படியே கடந்திருந்தாருன்னு சொன்னா இந்த சம்பவம் மேபி நடப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க இதை வந்து மற்ற எல்லோரும் ஒரு கூட்ட நெரிசல் அல்லது வந்து இது அதிமுகவுடைய சூழ்ச்சி இல்ல திமுகவுடைய சூழ்ச்சி, எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சி என்பதை தாண்டி இந்த நிகழ்வு என்பதை நான் ஒரு விபத்தாகவும் ஒரு படுகொலையாகவும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா முழுக்க முழுக்க காரணம் இந்த சுய அறிவு இல்லாமல், ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாமல், ஒரு திரை கலைஞனை, ஒரு திரை நடிகனை நம்பி போன இந்த கூட்டங்களை நான் என்ன சொல்லுவது? மக்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. நீங்க கேட்ட மாதிரி ஆம்புலன்ஸ் அங்க வருதுன்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல பாத்தீங்கன்னா தவெக கொடி தான் கட்டி இருக்கு போல. அப்ப மேல இருந்தே தலைவர் விஜய் வந்து பார்த்துட்டு இது யாரு கொடிங்கும் போது கேட்கறாங்க.
கேக்குறாங்க. ம் ம்
போது அவரு அவ்வளவு பெரிய கூட்டங்களை பார்க்கும்போது எல்லாத்தையும் அவரால் வாட்ச் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
மேபி அவ்வளவு க்ரௌட் இருக்கு. க்ரௌடு வந்து அவ்வளவு இருக்கும்போது அவர் கான்சன்ட்ரேஷன் வந்து அவருடைய ஸ்பீச்ல தான் செலுத்துவாரே ஒழிய, அப்படி இருந்தும் ஒரு பொண்ணு மயங்கி விழுந்திருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க, மேல இருந்து வாட்டர் பாட்டிலாம் எடுத்து கொடுக்குறாரு. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படிங்கும் போது எல்லாரையும் கட்டுப்பாட்டு வைக்க முடியாது. அப்ப ஆம்புலன்ஸ் நீங்க சொன்ன மாதிரி வருது. வரும்பொழுது அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா விஜய் கொடி கட்டியிருக்காங்க. என்னன்னா இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் இருக்கு, இந்த நெரிசல்ல அன்எக்ஸ்பெக்டடா ஒரு மயக்கமோ அல்லது ஏதோ ஒரு விபத்து நடந்தால் உடனே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தவெகவுடைய ஆம்புலன்ஸ் தான் அங்க இருந்திருக்கு.
தாவேகாவுடைய ஆம்புலன்ஸ்னு இல்ல, அப்படி பார்த்தா திமுகவுடைய பேனர் போட்டு ஆம்புலன்ஸும் வருது.
தாவே
செந்தில் பாலாஜி அவர்களுடைய படம் பேர் பதித்த வாட்டர் கேன்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு.
சரிங்க.
இன்னொன்னு நீங்க சொன்னீங்க 40 பேருக்கு ஒரு காவலர்னு சொல்லிட்டு, இப்ப அங்க 20 பேருக்கு ஒரு காவலர்ன்ற மாரி கொடுத்துருக்காங்கன்னு. ஆனா அங்க இருந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல எங்களை கட்டுப்படுத்துறதற்கு காவலர்களே இல்ல. விஜய் அவர்களை குற்றம் சொல்ல முடியாது. இப்ப விஜய் அவர்கள் மேலையும் தவறு இருக்கு, அவரும் வந்து பார்க்கணும் தான். இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு அந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணணும் தான். தமிழக காவல்துறை அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? அந்த இடத்துக்கு வர்றதற்கு, அந்த இடத்துக்கு வந்ததற்கு பின்பு தமிழக காவல்துறைக்கு தான் அவர் நன்றியும் சொல்றாரு.
இல்ல ஒரு நிமிஷம் குறுக்கிடுறேன்.
ம்
என்னை நான் வந்து நாமக்கல் பாயிண்ட்ல இருந்து கரூர் வருவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்தவர்கள் காவல்துறை அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்றாரு.
ம் காவலர்கள் தான். நன்றி.
கூட்டம் 25,000 பேர் 30,000 பேர் இருக்கும்போது காவல்துறை உங்களுக்கு எங்க நிக்க முடியும்? முதல்ல நம்ம ஜென்ரலா பேசுவோம். காவல்துறை அதிகாரிகள் எங்க நிக்க முடியும்? அவன் நெருக்கிட்டு வர்றான். கூட்ட நெரிசல், வெற்றிடமே இல்லை, அங்க காற்று போவதற்கு இடமே இல்லை. நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நம்ம கூட்டம் இவ்வளவு க்ரௌட் இருந்தா எல்லாரும் இப்படிதான் நின்று பார்ப்பாங்க. ஆனா நீங்க வீடியோக்குள்ள பார்க்கும் பொழுது மக்கள் வந்து அப்படியே மூவ்மெண்ட்லயே இருக்கு. லைட்டா ஆடிட்டு மரம் ஆடுனா எப்படி இருக்கும்? என்னன்னா கால் வைக்கிறது கூட அவங்களுக்கு இடம் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் உராசி கொண்டு உரசி கொண்டு அவங்களால அன்பேலன்சிங்ல தான் நிக்கிறாங்க. அங்க ஸ்டாண்ட் பண்றதுக்கான சூழல் இல்லை. அப்படி இருக்கும்போது காவல்துறை நம்ம எங்க தேட முடியும்?
கண்டிப்பா.
இன்னொரு காணொலியில் நான் பார்த்தேன், அவர் வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே கட்டமைப்புல இப்படி இருக்கிறாங்க, காவல்துறை பாதுகாப்போடு இருக்காங்க, இதை தாண்டி போக கூடாதுன்னு காவல்துறை எச்சரிக்காங்க. அந்த அவருடைய பயண வண்டியை வாகனத்தை பார்த்தோன்னே அந்த பேரிகார்ட்லாம் உடைச்சிட்டு அவ்வளவு கிரௌடு போறாங்க. இப்ப சம்பவம் நடந்ததுக்கு நம்ம காவல்துறையை குறை சொல்ல முடியாது. காவல்துறை எப்படி குறை சொல்ல முடியும்? இப்ப இந்த 3 பரப்புரை நடந்திருக்கு, அங்க இல்ல குறை சொல்லல, அங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல சார், காவல்துறையவே நாங்க குறை சொல்லல.
அவ்வளவு லட்சம் பேர்ல
அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்களா, அதை நம்ம கேட்கணும் இல்லையா?
மக்கள் சொல்லுவாங்க, மக்கள் சொல்றாங்க. நான் வந்து காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணி பேசல.
ம் ம்
காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்திருந்தால் அவர்கள் தவறு என்று சுட்டி காப்பவர் தான் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களும் நானும் அவர்களும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்ல.
ம் ம் ம்
திமுகவுல இருக்கிறோம், கூட்டணியில இருக்கிறோம், எங்களுக்கு 2 சீட்டு 3 சீட்டு கொடுக்குறாங்க, இதை வச்சுதான் அரசியல் பண்ணணுன்ற அவசியம். அதுவும் குறிப்பா இந்த சம்பவம் ஒரு பேரிழப்பு. இந்த சம்பவத்தை வைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோ அல்ல தலைவர் வேல்முருகனோ அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட மனிதனும் வேல்முருகன் இல்லை என்பதை ஊடகத்தின் வாயிலாக பார்த்து கொண்டு போய் முதல்ல தெரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு செம்படிக்கிறாரு வேல்முருகன் அப்படியெல்லாம் வார்த்தையை பயன்படுத்துறாங்க. திமுகவுக்கு செம்படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு 233 எம்எல்ஏக்களுக்கும் முன்னுதாரணமாக திகழ்வர்கள் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள். சட்டமன்றத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க காணொலிகளை. எதுவாக இருந்தாலும் முன்னாளாக நின்று அவர் நீட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஏன் குறிப்பா கூட தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை கூட ஏன் மாண்புமிகு முதல்வர்கள் அவர்களை அழைத்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பேசியிருக்கலாமே என்று கூட்டணியில இருந்தாலும் கூட திமுக எம்எல்ஏக்கள் மற்ற கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசாத பொழுது நேருக்கு நேராக நெஞ்சுக்கு நெருக்கமாக பேசக்கூடியவர் வேல்முருகன் அவர்கள்.
சரிங்க சார், இந்த பிரச்சனை.
இந்த வேளையிலே நாம் ஒருவரை குற்றம் சொல்வதோ அல்லது காவல்துறை இப்ப வந்து அவங்க ஆதகத்தில் இருப்பாங்க, அந்த தொண்டர்கள்லாம் ஒரு வழியில இருப்பாங்க, போனது பிஞ்சு குழந்தைகள், பெரியவங்க, அப்ப அந்த மன வழியில இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்ப அவங்க அரசை குற்றம் குறை சொல்லலாம், காவல்துறையை குறை சொல்லலாம். காவல்துறை இங்க இல்லவே இல்லைன்றாங்க. இப்ப நான் காணொலியில பாக்குறேன், ஒரு தாய் வந்து ஒரு 2 வயசு குழந்தைய கூட்டிட்டு வந்து அவங்க கேட்கறாங்க, நெறியாளர் கேட்கறாங்க, எதுக்கு மீட்டிங் வந்தீங்க, அதான் உங்களுக்கு தான் குழந்தைகள்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல எனக்கு குழந்தைய விட எங்க விஜய் அங்கிள் தான் முக்கியம்னு எங்க பாப்பா சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளவு அறியாமையில இருக்காங்க. இப்ப போனது
இல்ல, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கண்டிப்பா ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் ரொம்பவே முட்டாளா இருக்கிறாங்க அப்படின்றத அந்த இடத்துல நம்ம பல விஷயங்களை வந்து பார்த்திருக்கோம்.
பாத்துட்டீங்க. ம் ம்
அதெல்லாம் நாங்க மறுக்கல, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. அந்த இடத்துல அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த இடத்துல காவல்துறை சொல்லியிருந்தா, அதாவது நாங்க கத்துனா கேட்க மாட்டாங்க, சக மக்கள் கேட்க மாட்டாங்க. காவல்துறை வந்து சவுண்டு போட்டு சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க.
எங்க காவல்துறைக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டாங்க தோழர். நான் சொல்றது உங்களுக்கு புரியல. நீங்க சொல்ல மறுபடியும் என்ன சொல்றீங்கன்னா, காவல்துறை எங்க கட்டுப்படுத்தி இருக்கலாம், கட்டுப்படுத்தாத கூட்டங்க எப்படி அவங்களை கட்டுப்படுத்த முடியும்?
சரி, ஓகே, சரி, அதெல்லாம் விடுங்களேன் சார்.
அவதான் மரத்துல ஏறுறான், மின் கம்பத்துல ஏறுறான், கூரை மேல ஏறுறான், மேல இருந்து விழுகிறான், அவன் தண்ணியில இல்ல பாதி பேர் குடிச்சிருக்கான்.
ஓகே.
தலைவர் வண்டி விஜய் அவர்கள் வண்டி ரோட்ல வரும்பொழுது கூட நெத்தியில அது கட்டிக்கிட்டு பைக்ல வந்து ஒருத்தன் ஃப்ரண்ட் வீல்லே விழுந்திருக்கான். 2 பேர் விழுந்து அவன் செத்தானா உயிரோட இருக்கானான்னு தெரியல. கைகால் உடஞ்சிருந்தா என்ன செய்யறது?
சரி, ஒரு கும்பல் வந்து மக்கள் சொல்றாங்க, ஒரு கும்பல் வந்தது, அந்த கும்பல் வந்ததற்கு பின்புதான் இவ்வளவு நெரிசல் வந்து ஏற்பட்டது. ஆனா அந்த இடத்துல மக்கள் கலைஞ்சு போக முடியல. அதாவது இந்த சைடும் ரோடு இருக்கு, இந்த சைடும் ரோடு இருக்கு.
இல்ல ரோடு இருக்கு, கும்பல்னா என்ன கும்பல்னு சொல்றீங்க? ஆல்ரெடி அங்கே 20 அது எப்படி அது எப்படி அது எப்படி
அதாவது திமுகவினர் உள்ள ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் மேல 3 முறை செருப்பை கொண்டு எறிகிறாங்க.
செருப்பு எரிஞ்சிருக்காங்க? அது அது வந்து திமுக காரங்க தான் எரிஞ்சிருக்கணும்னு இருக்கா? திமுக காரங்க தான் நம்ம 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 அதாவது விஜய் வந்து எல்லாருமே ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா ஒருத்தன் சர்வ கட்சியுமே அவனுக்கு எதிரியா தான் இருப்பாங்க.
விஜய் அவர்களுக்கு எதிரி இப்போ யாரு அப்படின்றது இருக்கு இல்லையா?
இப்ப எடப்பாடி ஐயா மட்டும் விஜயை வந்து ஒரு ஒற்றுமையில பார்க்க போறாங்களா? ஒரு புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுட்டா எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும், அவமானங்கள் வர செய்யும், குற்றச்சாட்டுகள் வர செய்யும். எல்லாருக்கும் அப்படித்தான். ஸ்டாலின் ஐயா நல்லது செஞ்சாலும் அவரை திட்டுறோம், கெட்டது செஞ்சாலும் சொல்றோம். ஒரு காவல்துறை அதிகாரி தவறு பண்ணா ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையே நம்ம குறை சொல்றோம். ஒரு ஆசிரியர்கள் பிழை பண்ணா ஒட்டுமொத்த ஆசிரியர்களை குறை சொல்லுகிற இந்த சமூகம். இன்னைக்கு நீ நல்லா இருந்தா பிடிக்காது, நான் நல்லா இருந்தா பிடிக்காது இந்த சமூகம். உன்னை எப்ப அழிக்கலாம், என்ன எப்ப அழிக்கலாம், தம்பியை எப்ப அழிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு சமூகம். அப்ப இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு ஒரு செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க, இல்ல கற்களை எரிஞ்சிருக்காங்க. நீங்க சொல்றீங்க அதுல ஒரு கும்பல்
சரிங்க சார், அது திமுகவினரே இல்ல நம்ம வச்சுக்கலாமே. இந்த சைட்லயும் வந்து வேன்கள் எல்லாம் வச்சு கண்டிப்பா சரி.
இல்ல, நானும் பார்க்காம நீங்களும் பார்க்காம எப்படி இது திமுக தான் எப்படி நம்ம கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும்?
இல்ல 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 மக்கள் சொல்றத வச்சுதான் நாங்க நம்ம சொல்றோமே தவிர நம்மளா வந்து சொல்லல. அந்த இடத்துல வந்து இந்த சைட்லயும் இந்த சைட்லயும் வந்து வேன்களையும் கார்களையும் நிப்பாட்டி மக்கள் மூவ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து தடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அத வந்து விசாரிக்கணும். அதை விசாரிக்கிறதுக்கு தான் மற்ற எதிர்கட்சியினர் வந்து சிபிஐ விசாரணை கோருறாங்க, நீதிமன்றத்தை அணுகுறாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் வாகனத்தை நிப்பாட்டியிருக்காங்க, ரைட்டு, ஓகே.
ம் ம்
இப்ப நடந்ததை நீங்களும் அந்த அந்த ஸ்பாட்ல இல்லை, நானும் இல்லை.
ம்
நம்ம ஒரு ஊடகத்தின் வாயிலா ஒரு காணொலி வாயிலா பார்த்துட்டு என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு பண்றேன், உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்கிட்ட கேட்கறீங்க. இப்ப சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, சிபிஐக்கு மாற்றட்டும்,
ம்.
அவங்க கண்டுபிடிக்கட்டும். ஒருவேளை அது நீங்க சொல்ற மாற்று கட்சியோ அல்லது எதிர்கட்சியினுடைய சதியோ இல்லை யாரோ whatever it is X or Y யார் வேணாலும் இருக்கட்டும், இருந்தா சட்டப்படி அவங்களை நடவடிக்கை எடுங்களேன், சட்டப்படி நடவடிக்கை எடுங்களேன்,
சரிங்க சார். இன்னொரு கண்டிப்பா கண்டிப்பா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அது எடுக்கிறதாண்டி வலியுறுத்துவாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா.
அது எடுக்கட்டும் எடுக்கட்டும் எடுக்கட்டும். ஏன்னா நான் வந்து ஒரு கட்சியை தாண்டி ஒரு மனிதநேயத்தோடு நான் பேசுறேன்.
அதே மாதிரி இன்னொரு ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப வந்து நான் பார்க்காத ஒரு விஷயத்த நான் அடிச்சு சொல்ல முடியாது என்னால.
ம் சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது.
அப்படி இருக்கிற பட்சத்துல அப்ப வந்து இப்ப ஒன் மேன் கமிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க, முன்னாள் நீதிபதியை வச்சு அவங்க எடுக்கட்டும், புலனாய்வுத்துறை கொண்டு வரட்டும், சிபிஐ கொண்டு வரட்டும், விசாரணை இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும், அங்க சம்மந்தப்பட்டவங்க யாரு, ஒரு வேளை இந்த மாற்று கட்சி தான் இல்ல வேற ஒரு நபர் ஒரு கும்பல் தான் வந்திருக்கு அப்படின்னு விசாரணை நடக்கும் பொழுது தெரியும் அவங்களுக்கு என்ன தன்மைகள்.
ம் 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 கண்டிப்பா.
ஆனால் என்னை பொறுத்தவரை நான் இந்த முழுக்க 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 இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் அது தவெக தலைவர் தோழர் விஜய் அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
இன்னொரு முக்கிய அவர்கள் மட்டுமே சொல்ல முடியாது சார்.
இல்ல இல்ல முக்கியமான அப்படி இல்ல அப்படி இல்ல முக்கியம் இல்ல இல்ல இல்லைங்க.
இப்ப வந்து 10 லட்சம் வந்து முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க சார். ம்
இந்த மீட்டிங் யார் மூலமா நடக்குது, யாருக்காக நடந்துச்சு, அதனுடைய யாருக்காக நடந்துச்சு?
ம் சரிங்க சார். இப்ப வந்து நடந்துச்சு, எல்லாமே ஓகே, உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு. இதற்கு வந்து இல்ல இல்ல உயிரிழப்பு
அதுக்கு தார்மீக அப்படி சொல்லக்கூடாது. இதுக்கு தார்மீக பொறுப்பு விஜய் அவர்கள் ஏற்க வேண்டும், அவர் தான் ஏற்க வேண்டும்.
சரி சரி, விஜய் அவர்களே ஏற்கிறாருன்னே வச்சுக்கலாமே.
இப்ப நான் இல்ல இல்ல நான் ஒரு சினிமா சம்பந்தமாவே சொல்றேனே.
ம்
இப்ப ஒரு படம் பிளாப் ஆகுது, சக்சஸ் ஆகுது, சக்சஸ் ஆகல அப்படின்னா யார காரணமா நம்ம சொல்லுவோம்?
ம்
காமனா ஒரு சினிமா துறையில நானும் இருக்கிறதுனால, தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறனால, நீங்கள் இருக்கிறனால சொல்றேன்.
ம்
இப்ப ஒரு படம் ஓடுது ஓடல, அது காரணம் யாரை சொல்லுவோம்?
ம் ம் திரைப்பட இயக்குனர் எல்லாருமே தான்.
எல்லாருமே இல்ல, கரெக்டா சொல்லுங்க.
ம்
ஒரு படம் ஓடலைங்க அப்படின்னா யாரை சொல்லுவோம்?
ம்
ஃபர்ஸ்ட் மீன் பண்றது யாரு?
நடிகர்.
இல்ல, டைரக்டர் தான் சொல்லுவோம்.
ஆ ம் அதான் இயக்குனர், அதான் இயக்குனர்.
ஒரு படம் ஓடல ஓடி இருக்குன்னா இயக்குனர் தான். ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் the ஷிப்.
ம் ம் சொல்றேன். ம்
அவர் தான் அந்த 23 கிராஃப்ட்டுக்கு வந்து அவர் வந்து கேப்டன்.
ம்
அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சி ஒரு படம் பண்றாரு, ப்ரொடியூசர் பணம் கொடுக்குறாங்க, நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க.
ம் ம்
படம் ஓடின பிறகு என்ன சென்சார்ல இந்த சீனை கட் பண்ணனால தான் படம் ஓடல, இல்ல நடிகர்கள் நல்லா நடிச்சு கொடுக்கல, கேமராமேன் நல்லா எடுக்கல அப்படின்னு சொன்னா எந்த வகையில நாயகம்? அப்ப ஒரு டைரக்டருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் ஒரு படம் ஓடுது ஓடல அப்படின்றதுக்கு காரணத்தை நாம் ஒரு இயக்குனரை சொல்லுகிறோமோ, அதே போல கரூர் சம்பவத்திலே முழுக்க முழுக்க எனக்கு விஜய் அவர்கள் மீதோ அல்லது அவர் கட்சி மீதோ எனக்கு தனிப்பட்ட பகை வன்மம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
சரிங்க சார். நீங்க சொல்றது ஏத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்.
ஆனால் இதற்கு தார்மீக பொறுப்பு ஒரு இல்ல ஒரு தார்மீக பொறுப்பு விஜய் அவர்கள் எடுத்திருக்கணும்.
ஓகே, நாங்க ஏத்துக்கிறோம். ம் ம் ம்
இன்னைக்கு அந்த சம்பவம் நடந்துருச்சுல, சரி ஓடி வரையில பத்திரிகையாளரை சார் சார் 30 பேர் இறந்துட்டாங்க சார், இதை சொல்லி இல்ல 30 நான் பேசுறேன், 30 பேர் செத்துட்டாங்க சார் மரணம் கேட்கும் போது அவர் மீளா துயரத்தில் இருக்கட்டும், அவர் அந்த ஜீர்ணிக்க முடியாது, இப்படி நடக்கும்னு அவரை எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
கண்டிப்பா. இது வந்து ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு மனிதனா பேசுவோம், கட்சியை தாண்டி அவர் எதிர்பார்க்க மாட்டார்.
ம்
3 பரப்புரையில இப்படி நடக்கல.
2 மாநாடு போட்டுக்காரு, அப்படி நடக்கல. ஆனா கரூர்ல மட்டும் இப்படி நடக்குது. என்ன காரணம்? இப்படி நடந்துருச்சே, இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? என்ன நம்பி வந்த தொண்டர்கள், என்ன நம்பி வந்த பொதுமக்கள், என்ன பார்க்க வந்தவங்க, அந்த வழி இருக்கலாம். ஆனால் ஒரு செகண்ட் நின்று, ஒரு நிமிஷம், ஒரு 30 செகண்ட், ஒரு 30 செகண்ட், ஒரு 30 செகண்ட் நின்று, நான் அன்எக்ஸ்பெக்டட் நான் நினைச்சவள என்னால இப்ப பேச முடியல.
இல்ல கண்டிப்பா இது எல்லாருமே சொல்ல வேண்டிய கருத்து தான்.
அந்த 40 குடும்பங்களுக்கும் என்னுடைய கண்ணீரை காணிக்கையாக்குறேன். நான் வந்து கொஞ்சம் வர்றேன், வந்து நான் பேசுறேன், உங்களை நான் சந்திக்கிறேன்.
கண்டிப்பா இதை சொல்லியிருக்கணும் தான் எல்லாருடைய.
ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்றவன் தாங்க தலைவன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தலைவன் என்பவன் ஒரு மக்களுடைய வலியையும் கண்ணீரையும் உணராதவன் தலைவனாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க.
சரிங்க சார், ஓகே. இது வந்து கண்டிப்பா ஏத்துக்கக்கூடிய விஷயம். இது விஜய் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதை வந்து எல்லாரையுமே வந்து அக்செப்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோமே. இன்னொரு விஷயம், இப்ப வந்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் வந்து அறிவிச்சிருக்காரு முதல்வர் அவர்கள். நிவாரண உதவி 10 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. இந்த 10 லட்சத்தை முதலையே வந்து செஞ்சிருந்தாங்கன்னா 40 பேருக்கும் 41 பேருக்கும் 10 லட்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இருந்திருக்காது.
இல்ல, நான் நீங்க சொல்றது புரியல.
இதை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
10 லட்சம்னா எப்படி? இப்ப இறந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து முன்னாடியே செய்ததுனால எதை செஞ்சிருந்தா?
அதுக்கு ஏத்த மாதிரி, அதாவது இந்த விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடுது அப்படின்ற, எவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு 2 மாநாடுகள் தெரியுது.
ஏங்க, இதுதான் தமிழக அரசோட, சரிங்க, இதுதான் அரசோட வேலையா? அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இல்ல இல்ல நீங்க என்ன சொல்றீங்க?
சார் பாதுகாப்பு பண்ணலன்னு நாங்க சொல்லல சார், பாதுகாப்பு கூடுதலா இருந்திருக்கலாம் நாங்க கேக்குறோம்.
சரிங்க சரிங்க, பாதுகாப்பு கூடுதா? அதுக்கு தான் நான் உங்களுக்கு விளக்கம் சொன்னேன்ல. 40 பேருக்கு ஒரு நபர் போலீஸ் காவல்துறை இருக்க வேண்டிய இடத்துல 20 பேருக்கு ஒரு நபரா போட்டு 500க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. ஏடிஎஸ்பி இருக்காங்க, டிஎஸ்பி இருக்காங்க, அங்க இருக்க போலீஸ், பெண் காவல்துறை எல்லாரையும் மீறி தானங்க அவன் உடைச்சிட்டு வர்றான்னு நான் சொல்றேன். எனக்கு போலீஸ் வந்து எனக்கு அவனுக்கு நெருக்கம் இல்லைங்க.
சார் அந்த இடத்துல இவங்க 10,000 பேர் இதுக்கு முன்னாடி மாநாடு நடந்திருக்கு, 2 மாநாடு நடந்திருக்கு. இவங்க 1 லட்சம் பேர்னே சொல்லியிருக்கலாமே. ஆனா அந்த இடத்துல கூடுதலா 2-3 லட்சம் பேர் அதிகமா தான் வந்திருக்காங்கன்றத நம்ம எல்லாம் பார்க்க முடியுது.
அத பார்க்க முடியுது,
இது தமிழக அரசிற்கு தெரியாதா?
கண்டிப்பா தெரியுங்க, இவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரியுது.
ம்.
அவங்க அதெல்லாம் தாண்டி சரி கூட்டம் வருதுல, இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, ஏன் இன்னும் பாதுகாப்பு அதிகப்படுத்தல தமிழக அரசு அப்படின்னு கேக்குறீங்க.
ம். ம். ம்.
ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போவோம்.
ம்.
மெரினாவுல ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சுல, நடந்துச்சா இல்லையா?
ம்.
குறைந்தபட்சம் எத்தனை லட்சம் பேர் இருந்திருப்பாங்க உங்களுடைய பார்வையில?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. 20 லட்சம்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு 8ல இருந்து 10 லட்சத்துக்கு மேல இருந்திருக்காங்க.
ம்.
அங்க காவல்துறை எவ்வளவு பேர் போட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? காவல்துறையே இல்லைங்க.
சார் அது வந்து
சொல்றேன் கேளுங்க, அதுக்கு நான் விளக்கம் வர்றேன். அங்க காவல்துறை போடல, ஒரு சும்மா ஒரு பேருக்காக போட்டிருந்தாங்க.
ம்.
காரணம் ஒண்ணு, அங்க நெரிசல் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம் விசாலமான இடம், பறந்து விரிந்த இடம், இயற்கை காற்று எல்லாமே கிடைக்குது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இதை தாண்டி அங்க வந்த கூட்டம் எல்லாம் ஜாதியாகவோ மதமாகவோ கட்சியாகவோ ஒன்று கூடல.
ம்.
ஒரு கொள்கையோட வந்தாங்க, ஒரு மீட்சியோட வந்தாங்க, ஒரு நீட்சியோட வந்தாங்க. ஜல்லிக்கட்டு என்கிறது ஒரு தமிழகத்துடைய கரெக்ட்.
அந்த புரிதலோட வந்தாங்க. கண்டிப்பா.
இப்ப நீங்க சொல்ற புரிதலோட வந்திருக்காங்க. அவங்களுக்கு சுய ஒழுக்கம் இருந்தது.
கட்டுப்பாடு இருந்தது. எதற்காக இந்த கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருக்க ஊர்ல இருந்து திரண்டு திரண்டு வந்தாங்க? நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சொல்லல, தமிழக மக்கள் எல்லாரும் ஒன்று கூடினாங்க.
கண்டிப்பா.
அங்க புரிதல் இருந்துச்சு, கொள்கை இருந்துச்சு, கோட்பாடு இருந்துச்சு. கொள்கை என்ன? டேய் இங்க வந்தோம்னா சண்டை சத்திரம் இருக்கக்கூடாது, குடிச்சிட்டு மல்லு கட்டக்கூடாது, யாரையும் அபியூஸ் பண்ணக்கூடாது. ஒண்ணு சுய ஒழுக்கம், தன்னை அவர்களே பரிசோதித்துக் கொண்டு தன்னை ஒழுக்கமாக வைத்துக் கொண்டார்கள். அங்க குழந்தைங்க வரலையா? பெரியவங்க வந்தாங்களா? எவ்வளவோ குழந்தைகள் எவ்வளவோ ஊர்ல இருந்து வந்தாங்கங்க. இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு நாட்டுப்பற்று, இந்த நாட்டுப்பற்று ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கலை. இன்னைக்கு தொன்று தொட்டு வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை அழிக்க நினைக்கிறது ஒரு கூட்டம் பாசிச பாரதிய ஜனதா. இதிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் நாம் ஒன்று கூட வேண்டும் சொல்லி ஒன்று கூடுனாங்க. அங்க ஒரு இழப்பு கூட வரலங்க, அங்க ஒரு இழப்பு கூட வரல. அங்க காவல்துறை, நீங்க சொன்ன காவல்துறை அங்க போட்டிருந்தா தமிழ்நாட்டுல மொத்தமே 1.5 லட்சம் காவலர்கள் தான் இருக்காங்க. அவ்வளவுதான், 1.5 லட்சம் சம்திங்ல தான் இருக்காங்க. அங்க நடந்தது நீங்க சொல்றீங்க 20 லட்சத்துக்கு மேல. நான் சொல்றேன், நான் பார்வையில இருந்தவன், நான் அங்க இருந்தவன், நான் இருந்து அங்க இருந்து களத்துல நின்னவன்.
20 லட்சம் கிட்ட.
நான் அவங்க அடிக்கப்படும் பொழுது கடைசி நேரத்துல எல்லாம் அவங்க துரத்தப்படும் பொழுது நாங்கெல்லாம் தப்பித்து தான் வெளியே வந்தோம். நானும் என்னுடைய துறைத்துறை சார்ந்த பல இயக்குநர்கள் வந்தோம். அப்போ அங்க பறந்து விரிந்த இடம் ஒன்று, அதை தாண்டி ஒரு சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, ஒரு கொள்கை, நீங்க சொன்ன புரிதல் அங்க இருந்துச்சு. ஆனால் நேற்று நடந்த கரூர் சம்பவத்திலே இவங்களுக்கு நடிகரை மக்கள் மேலையும் தப்பு இல்ல, மக்கள் தான் தப்பு.
அது இல்ல, மக்கள் மேலையும் தப்பு. அதாவது நம்ம
காரணம் என்னன்னா, இப்போ ஒரு 25 வயசு பையன் வர்றான், அவன் காலையில இருந்து சாப்பிடாம நிக்கலாங்க, நிக்கலாம். எவ்வளவு நேரம் வரைக்கும் நிப்ப? உனக்கு வெற்றிடமே இல்ல, ஃபுல் டைட்ல இருக்கு, நிக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
சாப்பிட்டுருப்பானா?
முடியாது.
சாப்பிட்டுருக்க மாட்டான். தலைவனை பார்க்கணும்னு சொல்லி சாப்பிடாம கூட வந்திருப்பான். அப்ப குழந்தைகளை ஏன் எடுத்துட்டு வந்தீங்க? அப்ப தாவே கால அறிக்கையே அவங்க சொல்றாங்க, குழந்தைகள் அறிவித்து வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை கூட்டிட்டு வராதீங்க, குறிப்பா பெண்கள் 40-50 வயசுக்கு மேல முடியாதவங்க எல்லாம் வராதீங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ண வேண்டியது கடமை யாருக்கு இருக்கு? எனக்கு இருக்கு. இப்ப நான் மது அருந்துறேன், என்ன நீங்க வந்து இப்படி அடிக்காதீங்க தோழர், உடம்பு கட்டுரும், ஏதாவது இதாயிரும்னு சொல்றீங்க. நீங்க சொல்றீங்க, நான் கேட்கல. கேட்காம நான் வந்து தொடர்ந்து அதில் பயணப்பட்டேன்னா எனக்கு உடல் நலத்துக்கு எனக்கு தான் கெடு. அப்ப ஒரு ஒரு அதாவது இப்ப இருக்க சமூகம், இந்த இளைய தலைமுறைகள், இந்த தம்பிகள் எல்லாம் தலைவனை வந்து தரையில தேடுறாங்க. தரையில தேடாமல் திரையில தேடுறாங்க. அப்போ ஒரு திரை கவர்ச்சி அந்த அதுல இருக்கிறதன் காரணத்தினாலதான் இந்த தற்குறி தம்பிக அனில் குஞ்சானுங்க அவனுங்க பண்ற சேட்டைகள்லாம் பாத்தீங்களா? அவ்வளவு காணொலியில. இப்ப இதெல்லாம் தாண்டி இப்ப உசுறு போச்சுல, இப்ப 41 உயிர் போயிடுச்சுங்க.
கண்டிப்பா
இப்ப அரசு பணம் கொடுக்கட்டும், விஜய் அவர்கள் பணம் கொடுக்கட்டும், அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுக்கட்டும், எது கொடுத்தாலும் இதை எப்படிங்க?
கண்டிப்பா யாராலையும் அந்த உயிரை மீட்க ஈடு செய்ய முடியாது.
இப்ப ஒரே இடத்துல ஒரு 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 கணவர், மனைவி, 2 பிள்ளைங்க, ஒரே பர்சனுக்கு ஒய்ஃப் இல்ல, 2 குழந்தைங்க இல்ல, 3 பேருமே செத்துட்டாங்க. இந்த வாழ்க்கையை அவன் எப்படி கடத்துவான்?
எப்படி போகுது? இப்ப கட்சி தாண்டி இல்லாம ஒரு சமரசமா ஒரு மனிதனா நம்ம பேசுவோமே. இது இது ஒரு மிகப்பெரிய கருப்பு நாளுங்க. கரூர்ல நடந்த சம்பவம் மிகப்பெரிய.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னும் நாங்க இலங்கையில நடந்த அந்த அந்த இனப்படுகொலைக்கே நாங்க இன்னும் ஜீரணிக்க முடியாம தமிழ் தேசிய பற்றாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், ஒட்டுமொத்த மக்களும் கலங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா செம்மொழியில வந்து மனித புதைக்குழி அங்கங்க தோண்டி எடுக்கிறான். அதுல இருந்து நம்ம இன்னும் மீள முடியல.
ஜூலை.
கேரளாவுல நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அதுல நூற்றுக்கணக்கான மக்கள், அதுல இருந்து நம்ம மீள முடியல. கொரோனாவுல நம் உறவுகள் எவ்வளவு பேரை கொடுத்துருக்கோம், உயிர் போயிருக்கு, அதுல இருந்து இன்னும் மீட்க முடியல. கள்ளச்சாராயம் 60 பேர் செத்தானுங்க, அதுல இருந்து இன்னும் மீட்க முடியல. அப்படி தொடர்ச்சியா எதையுமே நம்ம ஜீரணிக்க முடியாமல் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் இல்ல, இவங்க செத்தவங்க எல்லாம் ராணுவத்துல போய் செத்தாங்களா, இல்ல ஆயுதம் ஏந்தி போராடி நெஞ்சில துப்பாக்கி சுட்டு செத்தானா? அப்படி செச்சிருந்தா கூட அந்த உயிர் போனது யாருக்கும் வலிக்காதுங்க. போய் போய் ஒரு சினிமாக்காரன் ஒரு கூத்தாடி, ஒரு அரசியல் கட்டமைப்பு இல்ல, ஒரு தொண்டர் படை இல்ல, ஒரு மாணவர் படை இல்ல, மகளிர் அணி பாசறை இல்ல, ஒரு கட்சி, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பரப்புரை நடத்துகிறோம் என்று சொன்னால் மாநில மகளிர் அணி இருக்கணும், மாநில செயலாளர்கள் இருக்கணும், தொண்டர் படை இருக்கணும், புரட்சி படை இருக்கணும், தமிழர்கள் படை இருக்கணும், ஒரு கட்டமைப்பு இருக்கணும், அந்த தோழர்கள் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். தொண்டர்களை தற்கொலைத்தனமா இருக்கும்போது பொதுமக்களை எப்படி அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த பிரச்சனை, அதாவது கரூர் பிரச்சனை குறித்து பலரும் பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நீங்களும் பல விவரங்களை எங்களோட தெரியப்படுத்தினமைக்கு நன்றி சார்.
நன்றி.